யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இதை அவர் கையில் எடுத்து செஞ்சிட்டு இருக்காரு. தேவையில்லாதது. நீத்தார் பெருமைன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் இறந்த போனவங்களை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. எங்க தலைவர் ராஜீவ்காந்தியை பத்தி பேசுவாரு, இப்ப தந்தை பெரியாரை தொட்டிருக்காரு. இதுல என்ன அவருக்கு மகிழ்ச்சின்னு தெரியல. அதை தவிர்க்கிறது தான் அவருக்கு நல்லது, அவருடைய இயக்கத்துக்கும் நல்லது.
சார், இப்போ டங்ஸ்டன் விவகாரம் குறித்து அண்ணாமலை வந்து மத்திய அமைச்சர் சந்தித்து பேசியிருக்காரு. நாளைக்கு வந்து மக்களுக்கான ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும், இறுதியான ஒரு அதிகாரப்பூர்வம் அறிவிப்பு வரும்னு சொல்லி.
அவர் எங்க பேசியிருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்கு. அதை தமிழ்நாடு முதலமைச்சர் தான் முடிவு எடுப்பார், அவங்க எடுக்க முடியாது. இதுனா பாகிஸ்தானா? இது இந்தியா. இது நமக்குன்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. எல்லாத்தையும் ஒன்றிய அரசு செஞ்சிட முடியாது. அவங்களுடைய கன்கரன்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுல, மத்திய தொகுப்புல இருக்கிறதுல அவங்க பண்ண முடியும். இப்ப மாநில சுயாட்சி இந்த தத்துவம்லாம் எங்க இருக்குது? இவங்க பேசுறத பார்த்தா அதெல்லாம் இருக்குதானே தெரியல. ஆகையால நம்ம அரசியலமைப்பு சட்டம் வலிமையானது. அதையெல்லாம் தவிர்த்துட்டு இவங்க கொடுங்கோல் ஆட்சியை தமிழ்நாட்டில் திணிக்க முடியாது. அதற்கு பல முன்னுதாரணங்கள் இப்ப கூட உச்ச நீதிமன்றத்தில் ஆளுநர் விஷயத்துல கொட்டு வைத்திருக்காங்க. நீங்க முடிவெடுக்கிறீங்களா, நாங்க எடுக்கட்டுமான்னு சொல்லியிருக்காங்க. பல மாநிலங்கள பஞ்சாப்ல நடந்திருக்கு அது மாதிரி. ஆகையால இதையெல்லாம் திணிக்க முடியாது. மாநில அரசுக்கு உட்பட்டது. அவர்கள் என்ன தீர்மானம் போட்டாலும் யாருக்காவது கொடுக்கணும்னு நினைச்சாலும் அதை நடைமுறைப்படுத்தும் இடத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கு. ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ரொம்ப தெளிவா சட்டப்பேரவையில் நாங்கெல்லாம் இருக்கும்போது சொல்லியிருக்காரு, அது வராது, ஒரு வேளை அது வந்தா நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன், வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல என்ன சொல்லணும்? இது அரசியலாகிட்டே இருக்காரு. அண்ணாமலைக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். இப்போ நான் பேட்டி கொடுத்ததை வச்சு கச்சத்தீவை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. இது என்ன கச்சத்தீவை பத்தி